இமீடியட்டாக பக்கத்தில் இருக்கவங்க ஏடிஎம்கேயோட ஒரு பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இருந்தாராம். உடனே இது வந்து வன்முறை, டிவிகே எப்பவுமே இப்படி தான் பண்ணுறாங்க, பத்திரிகையாளருக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி அந்த ஒருத்தர் கத்த ஆரம்பிச்சோடனே எல்லாருமே உள்ளே சேர்ந்து சப்போர்ட் பண்ணி அங்கே ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. இமீடியட்டாக ஆதவ் அர்ஜுனா அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிட்டு பேண்டேஜ் எல்லாம் போட்டு ஒரு முதல் உதவியெல்லாம் இமீடியட்டாக பண்ணி விட்டு உடனே மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் யார் அந்த பவுன்சர்ஸ் கூப்பிட்டு அந்த இடத்துல பவுன்சர் வந்து சாரி கேட்க வச்சு தான் அமிச்சாங்க. ஸோ ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்ச நான் சொல்கிறேன், எனக்கு அதை பார்க்கும்போது நிஜமாலே கேவலமாக இருந்தது. ஏன் உனக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க? ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் 2-3 பேர்கிட்ட பேசினேன். அவங்க கூட சொன்ன, தலைவா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது தலைவா, இவனை சும்மா சீன் போட்டிருக்கானுங்க. இதுவா இவங்க ஸ்டாலின் வரும்போது இந்த மாதிரி பண்ண முடியுமா? துணை முதலமைச்சர் வரும்போது இந்த மாதிரி பண்ண முடியுமா? ஜெயலலிதா கிட்ட இந்த மாதிரி பண்ண முடியுமா? ஜெயலலிதாலாம் வர்றாங்கன்னா 1 கிலோமீட்டர் தள்ளி தான் இவனுங்களாம் நிற்பானுங்க. அதாவது இந்த ரிப்போர்ட்டர் கூட இருந்த ஒருத்தர் ரிப்போர்ட்டரே சொல்றாரு, இவனுங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க, ஏன்னா விஜய் அவர்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம், ஈஸியாக பிடிச்சிடலாம், உள்ள வந்து ஈஸியாக பிரச்சனை பண்ணலான்றனால தானே இப்படி பண்றாங்க. நான் இப்போ சொல்றேன், நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் நீங்களாம் அலோடே கிடையாதுன்னு சொல்லி கேட்டா கூட்டிட்டா என்ன பண்ணுவீங்க? ஒரு மரியாதைக்கு உங்களை உள்ள கூப்பிட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது அதுக்கான மரியாதை நீங்கள் கொடுக்கணும்ல. உடனே நியூஸ்ல ஃப்ளாஷ் ஆகுது, இந்த ப்ரெஸ் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து மதிக்க மாட்டாங்க, உடனே ப்ரெஸ் கிளப் ஒரு நோட்டீஸ் போடுறாங்க. ஸோ இதை நம்ம எங்கே போய் சொல்கிறோம், இன்னும் 5 மாதம் தான் இருக்குது. 5 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போது, எல்லாம் மாறப்போகுது. அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் விஷயம் என்னன்றதை அப்போ தெரியும். அப்போ உங்களுக்கு நம்ம கொடுக்குற ரியாக்ஷன் ஒன்று இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட கௌரி கிருஷ்ணனை பார்த்தீங்கன்னா கார்த்தின்ற ஒரு கேட்ட கேள்விக்கு என்னென்ன நடந்தது ஆன்லைன்லேயும் சரி இதுலேயும் சரி, இந்த பத்திரிகையாளர்லாம் என்ன வேணா பண்ணலாம் என்ன வேணா செய்யலாம்ன்ற அளவுக்கு ஒரு பிம்பம் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. நான் ப்ரெஸ் தெரியுமா, இப்போ டூ வீலரில் கூட ப்ரெஸ்ன்னு எழுதி போனால் போலீஸ்காரங்க பிடிச்சா நான் ப்ரெஸ்ஸில் வேலை செய்கிறேன், அவன் ஹெல்மெட் போட மாட்டான், சரக்கு அடிச்சுட்டு போவான், லைசன்ஸ் இருக்காது, ஆர்சி புக் இருக்காது, இன்சூரன்ஸ் இருக்காது, ஆனால் ப்ரெஸ்ன்னு எழுதியிருப்பான். ஆனால் நான் பத்திரிகையாளர் என்னை விட்டுரு, அந்த அளவுக்கு ஒரு கெத்தோட சுற்றுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ நாளில் எத்தனை வாட்டி நம்ம இதை எடுத்து சொன்னாலும் தமிழ்நாட்டில் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ இதை பற்றி என்னன்றதை நீங்கள் கமெண்டில் தான் தெரியப்படுத்தணும். இதை நான் சொல்கிறது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க.